எல்லாருக்கும் வணக்கம். குட் பேட் அக்லி படம் பார்த்துட்டு இப்போ தான் வெளியே வந்தோம். ஆதிக் ரவிச்சந்திரன் இப்படி ஒரு படம் பண்ணுவார் நிஜமாக எதிர்பார்க்கல. சூப்பர் பிரதர், கலக்கிட்டீங்க. என்னென்னமோ பண்ணி கடைசியில் திருப்தியாக ஒரு படம் பார்த்த ஒரு ஃபீல். ஒரு பயங்கரமான என்டர்டெய்னர். தலை இப்படிலாம் பண்ணுவாரா நிஜமாக எக்ஸ்பெக்ட் பண்ணல. மங்காத்தாக்கு அப்புறம் ஒரு படம் ஃபேன்ஸ் எல்லாம் எழுந்து என்ஜாய் பண்ணிட்டு கிளைமேக்ஸில் வெளியே வரப்போ கத்திட்டு வெளியே வந்தது இப்போ தான் பார்க்குறேன். ஸோ ரொம்ப சந்தோஷம். நான் ரீசெண்டாக எந்த தலை படத்துக்கும் வீடியோ போடல. ஏகே கலக்கிட்டாரு. எல்லாமே எல்லா டீமும் மொத்த பேரும் சூப்பர். எதுவும் லாஜிக்லாம் பார்க்காம கண்ணை மூடின்னு போய் தேட்டரில் படம் பாருங்கள். இது வேறு லெவல். அஜித் சாரோட மொத்த இமேஜும் யூஸ் பண்ணி படம் பண்ணியிருக்காங்க. குட் பேட் அக்லி ஒரு பெரிய ரோலர் கோஸ்டர் ரைடு. போய் எதையுமே யோசிக்காமல் கண்ணை மூடின்னு போய் என்ஜாய் பண்ணிட்டு ஒரு பெரிய என்டர்டெயின்மெண்ட்டு அனுபவிச்சுட்டு வாங்க. Success, all the best to the whole Adhik Ravichandran team. Congrats.